ஆஹ், நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. நான் சாய்பாபாவிடம் அவர்களுக்காக அவங்க சொன்னதுக்காக அபிஷேகங்கள், பூஜைகள், அஹ், அன்னதானங்கள் அப்படிலாம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது அவங்க முதுகுத்தண்டுல இப்ப வலி ஜாஸ்தியா இருக்கு, இதற்கு நான் பெரிய அளவுக்கு எனக்கு ஏதாவது ஆ- ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் பாபாவிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்த போது எனக்கு கிடைத்த பதில், அந்த அம்மாவுக்கு முதுகுத்தண்டுல எதுவும் இல்லை, அவர்கள் பெரிய சிகிச்சைக்கோ பெரிய ஆபத்தான ஒரு நிலைக்கோ வரமாட்டார்கள், அப்படி ஒரு சூழ்நிலை வராது, அவர்களுடைய கர்மாவின்படி பல துக்கங்களை கஷ்டங்களை அனுபவித்து விட்டார்கள் அப்படின்னு. உங்க வாழ்க்கையிலையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்களை நீங்க பட்டிருப்பீங்க. அதற்கப்புறம் ஒரு வெளிச்சம் ஒண்ணு கிடைக்கும். அதாவது பகல்ல நம்ம வீட்டுல வெளிச்சம் லைட்டு போடுறதுக்கும் ஆஹ், சாயந்தரத்துக்கு மேல நம்ம லைட்டு போடுறதுக்குமான வெளிச்சம் வந்து வேற விதமா நம்மளால உணர முடியும். வெளிச்சம்.